ஐயா, நந்தினி சொன்னதை விட துர்காவை பத்தி நீங்க சொல்ற கதை ஓவர் பில்டப்பா இருக்கே. உங்க ரத்தம் சுண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். பழைய ஜமீனு இப்படியெல்லாம் பேச மாட்டாரு. ஏன்னா நைட்டோட நைட்டா உங்க கோவில்ல இருந்த அம்மன் சிலையவே இடம் மாத்தி வச்சவர் நீங்க. அதையும் தில்லா 50 கோடிக்கு வித்தவர் நீங்க. அந்த ஜமீன் இப்ப எங்க போனாரு?
கேட்டியா களவாணி பயலுகளை? ஊரை காக்குற தெய்வத்தோட சிலைய திருடி வித்திருக்கானுங்க. இவனுங்களெல்லாம் சும்மா விடலாமா? நீயே சொல்லு.
இதெல்லாம் உனக்கு முன்னாடியே தெரியும் தானே? அப்புறம் எதுக்கு அவங்கள பேச விட்டு வீடியோ மூலமா பாத்துட்டு இருக்க?
பாத்துட்டு இருக்கேனா? நீ வேற வீடியோவா ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. என்ன முழிக்கிற? ரெண்டு பேரையுமே கட்டி வச்சு உதச்சா கூட இப்படி ஒரு வாக்குமூலம் கொடுப்பானுங்களா? ஆனா இப்போ வீடியோ ரெக்கார்ட் ஆகுறதே தெரியாம எப்படி உண்மையெல்லாம் உளறி கொட்டுறானுங்க.
ஐயோ,
இதெல்லாம் ஒரு ஆதாரம். அதோட சாட்சிக்கு நீயும் பாத்துக்கிட்டு இருக்க.
என்னது, நான் சாட்சியா?
ஆமா, நீதான் ஐ விட்னஸ். சரி சரி, அடுத்த வாக்குமூலம் என்னன்னு கேப்போம்.
இவ ஒருத்தி
ஐயா, போனை கீழே போட்டு உடைக்கிறதுக்கு ஒரு வார்த்தை நானே கூப்பிடுறேன்னு அம்மா கிட்ட சொல்லிருக்கலாம்ல ஐயா.
அப்படியெல்லாம் ஒரு வார்த்தையில முடிக்கிறவங்க கிடையாது. நாம இங்க எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கோம், அத புரிஞ்சுக்காம அவளை விட்டு தள்ளு. என்ன பார்த்து என்ன கேட்ட? என்ன கேட்ட? ரத்தம் சுண்டிருச்சான்னா கேட்ட? இல்ல சரவண பெருமாள், இன்னும் இன்னும் என் ரத்தம் குதிச்சுக்கிட்டு தான் இருக்கு. துர்காவை பழி தீக்கணுங்கிற வெறியில தான் இருக்க. ஆனா அவளுக்கு எதிரா நான் செய்யற எதுவுமே வேலைக்காக மாட்டேங்குது. அவளை எங்களால நெருங்க கூட முடியல. நெருப்பா நெருப்பா கொழுந்து விட்டு எரியறா. அடுத்து என்ன செய்யறதுன்னு வழி தெரியாம தான் பித்து புடிச்சு போயிருக்க.
கேட்டியா? பித்து புடிச்சிருக்கான்.
துர்காவுக்கு இவங்க செஞ்ச பாவத்துக்கு இவங்களுக்கு நான் பண்றதெல்லாம் பத்தவே பத்தாது. அத்தனை பேரு கண்ணுல இருந்து ரத்தம் வர வைக்கணும். ஏய், ஆவுடை கூட்டணியில நீயும் ஒருத்தி தானே? உனக்கும் சேர்த்துதான் சொல்றேன்.
ஐயோ கனகா, நான் சும்மா வேடிக்கை தான் பார்க்க போனேன். அவங்களோட என்ன சேர்க்காத.
ஆ, அவ்ளோ நல்லவளாடி நீ. எனக்கு ஒரு எடுபிடி தேவை, அதனாலதான் உன்னை விட்டு வச்சிருக்கேன். இல்லனா உன்னையும் கதறடிச்சிருப்பேன். சரவண பெருமாள் முக்கியமா ஏதோ சொல்ல போறான், என்னன்னு கேப்போம்.
ஐயா, இப்ப கூட நீங்க பேசுறதெல்லாம் கேட்க எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. நீங்களும் நந்தினியும் இவ்வளோ பில்டப் கொடுத்தும் எனக்கு அவளை ஒரு ஆளா மதிக்கணும்னு கூட தோணல. அவ கதையை முடிச்சிடுன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா அவளை முடிக்க எனக்கு ஒரு நாள் போதும்.